பெரிய சிவபக்தராக இருந்தாலும் சிவன் கோயிலுக்குள்ள போனவுடனே அவரை வழிபடுவதற்கான எந்த மலர்களை கொண்டு வழிபட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து பலருக்கு தெரியாமலே இருக்கும். சிவன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற பூக்கடையில கிடைக்கும் மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு வருவாங்க. ஆனா அவருக்கு பிடித்த மலர்கள் என்ன, அப்படி அவருக்கு பிடித்த மலர்களை கொண்டு அவரை வழிபட்டு வந்தால் என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் பலருக்கு தெரியாது. என்ன மலர்களை வைத்து அவரை வணங்கினால் என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம video பார்க்க போகிறோம். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே வந்து பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். வாங்க, சிவபெருமானை வழிபடுவதற்கு என்ன மலர்களை பயன்படுத்த வேண்டும்னு பார்த்துருவோம். சிவன் கோயிலுக்குள்ள போன உடனே சிவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வெளியில இருக்கிற கடையில் ஏதோ ஒரு மலரை கொண்டு வந்து பூஜிப்போம். அது பெரிய தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுக்கு என்ன பிடிக்கும், என்ன மலர்கள் பிடிக்கும், அப்படி எந்த மலர்களை கொண்டு அவரை பூஜித்து வந்தால் நம்மளுக்கு என்ன பயன் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அதுல முதல்ல இடம் பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா வில்வ இலை. வில்வ இலை வந்து சிவபெருமானுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து வந்தால் எல்லா விதமான செல்வங்களும், அதாவது அந்த வில்வ மலரை கொண்டு போய் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். அதனால வில்வ மலர்களை தவறாம அவருக்கு வைத்து பூஜை பண்ணிவாங்க. அடுத்து தும்பை பூ மலர். தும்பை பூ மலர் அப்படிங்கிறது வந்து சின்ன மலராக தான் இருக்கு, வெள்ளை நிறத்துல இருக்கு. இந்த மலர்களை என்ன ஆகணும்னா அப்படியே மாலை மாறி கோர்த்து சிவபெருமானுக்கு மாலையாக தொடுத்து வழிபட்டு வந்தால் உங்க வாழ்க்கையில இருக்கு பாருங்க துன்பங்கள், அத்தனை வகையான துன்பங்களும் தீர்ந்து விடும். அந்த சக்தி வந்து எதுக்குன்னா தும்பை பூவிற்கு இருக்கு. இது பலருக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். சிலருக்கு தெரிந்தவர்கள் மட்டும்தான் அந்த தும்பை பூ, தும்பை செடி எங்க இருக்குன்னு பார்த்து அதனுடைய மலர்கள், சின்ன சின்ன மலர் இருக்கு, அந்த மலர்களை கொண்டு மாலை தொடுத்து வந்து போடுவாங்க. இது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த மலர்னு சொல்லலாம் தும்பை பூ. அந்த மலர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிந்து கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தா செம்பருத்தி மலர்கள். செம்பருத்தி மலர்கள் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த மலர்கள் சொல்லலாம். செம்பருத்தி மலர்களை வந்து வைத்து அவர் வணங்கி வந்தால் உங்க வாழ்க்கையில இருக்கிற பேரின்பத்தை அடையலாம் சொல்லலாம். அதாவது இங்க இறந்தமுன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்ட்டு எல்லோரும் விரும்புவாங்க. ஆனா வாழும் காலங்களில் வந்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்றது யாருமே நினைக்கிறதில்லை. இவங்க என்ன பண்ணுனா ஒரு ஆயிரம் செம்பருத்தி மலர்களை கொண்டு போய் சிவனை வந்து பூஜித்து வர வேண்டும். அப்படி பூஜித்து வந்தால் நிகழ்காலத்திலே உங்களுக்கு பேரின்பம் கிடைக்கும். இறந்த பின்னாடி சொர்க்கத்துக்கு போய் அங்கு அனுபவிக்கிறதை விட செம்பருத்தி மலர்கள், ஆயிரம் செம்பருத்தி மலர்களை நீங்க சிவனுக்கு படைத்து வழிபட்டு வந்தால் இந்த வாழும் நாட்களிலே பேரின்பத்தை, அதாவது சொர்க்கத்தை மாதிரி ஒரு பேரின்பத்தை அடையலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதுக்கடுத்து ரோஜா மலர்கள். ரோஜா மலர்கள் அப்படின்னு இந்த கலர் ரோஜா அந்த கலர் ரோஜாலாம் கிடையாது. எந்த வகையான ரோஜாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரோஜா மலர்களை கொண்டு பூஜித்து வந்தால் என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா, ரோஜா மலர்கள் ஒரு பத்து ரோஜா மலர்களை வைத்து நீங்க பூஜித்து வந்தா பத்து குதிரைகளை வைத்து யாகம் நடத்துவதற்கு சமமானது அப்படிங்கிறாங்க. அதே இது நீங்க எட்டு ரோஜா மலர்களை வைத்து பூஜித்து வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு நேரடியாவே மோட்சம் கிடைக்கும். மோட்சம் கிடைக்கணும் மோட்சம் கிடைக்கணும் சில பேர் ரொம்ப தவிவா தவிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களா சிவன் கோயிலில் போய் எட்டு ரோஜா மலர்களை வைத்து நீங்க பூஜித்து வந்தாலே போதும், உங்களுக்கு மோட்சம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கிடைக்கும். காடு கரை இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல வந்து கிடைக்கிறது தான் ஊமத்தஞ்செடி. இந்த ஊமத்தஞ்செடியில ஒரு பூ பூக்குங்க, வெள்ளை கலர் பூ. அதாவது நம்ம நாதஸ்வரம் வாசிக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு பூ பூக்கும் வெள்ளை நேரத்துல. அந்த பூக்கள் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பூக்களை வந்து மாலையாக அதை வடித்து நீங்க சிவபெருமானுக்கு படைத்து வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான சம்பந்தமான வியாதிகளும் தீரும். நீங்க வியாதியோட இருக்கீங்க, எனக்கு எந்த வியாதி இருக்கு அந்த வியாதி இருக்கு, உடம்பு முடியல அப்படிங்கிறவங்களாம் இந்த ஊமத்தம் பூவை எடுத்து மாலையா கட்டி சிவபெருமானுக்கு படைத்து வந்தால் உங்களுக்கான சகல வியாதிகளும் குறையும் அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க. இந்த வெள்ளை எருக்கலை இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை எருக்கலை விநாயகருக்கு உகந்தது, விநாயகருக்கு பிடித்தமானது இந்த வெள்ளை எருக்கலை அப்படிங்கிற விஷயம் எல்லாரும் தெரியும். ஆனா அந்த விநாயகர் அடுத்து சிவபெருமானுக்கும் ரொம்ப பிடித்தது இந்த வெள்ளை எருக்கலை. இந்த வெள்ளை எருக்கலை என்ன பண்றீங்கன்னா, நீங்க சிவபெருமானுக்கு மாலையாக தொடுத்து அவருக்கு அணிவித்து வந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்க செய்த பாவங்கள்லாம் தீர்ந்துடும். அதாவது தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாம செய்த பாவங்கள், இப்படி சகல விதமான பாவங்களும் நிவர்த்தி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. உடலாலும் மனதாலும் செய்த பாவங்கள் எல்லாமே தீர்ந்துன்னு வச்சுங்க. சில பேர் உடல் வலியில வந்து ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருப்பாங்க, இல்ல மனதை வலிக்கிற மாதிரி பாவம் பண்ணியிருப்பாங்க. இப்படி சகல விதமான பாவங்களையும் நீங்க தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நேர சிவபெருமான் கோயிலில் போய் எருக்கலை பூவை வைத்து நீங்க வழிபட்டு வர வேண்டும். தாமரை இருக்குங்க, தாமரை வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்ததுன்னு சொல்லலாம். இந்த தாமரை மலர்களை நீங்க என்ன பண்றீங்கன்னா, அதுவும் வந்து நீல தாமரை, நீல கலர்ல தாமரை பூ இருக்கும். இந்த நீல கலர் தாமரை பூக்களை நீங்க வந்து சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வந்தால் உங்களுக்கு சகல செல்வங்களும் வரும். ரொம்ப வறுமைங்க, குடும்பத்துல ரொம்ப வறுமை, இங்க வறுமை தீரவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் கிடைக்கும் இடங்கள்ல நீலம், அதாவது ப்ளூ கலர்ல கிடைக்கிற தாமரை மலர்களை கொண்டு சிவனை வழிபட்டு வந்தால் உங்களுடைய துன்பம் மட்டும் இல்லைங்க, எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தா வில்வ இலைக்கு அடுத்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயம் அப்படின்னா நாகலிங்க பூ. இந்த நாகலிங்க பூ நிறையா சிவன் கோயிலில் பார்த்துருப்பீங்க. இந்த நாகலிங்க மரங்கள்லாம் இருக்கு. அந்த பூவிலேயே வந்து லிங்கம் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது ரொம்ப சிவபெருமானுக்கு பிடித்ததுன்னு சொல்லலாம். இந்த நாகலிங்க பூ என்ன பண்ணுறீங்கன்னா சிவன் கோயிலில் கிடைச்சிச்சுன்னு வச்சுங்க, அந்த கோயிலில் இருக்கிற அந்த நாகலிங்க பூவை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற பூஜையில் வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தி, அதாவது பில்லி சூனிய ஏவல் செய்வன இந்த மாதிரி சகல ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பேய் பிசாசு இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டை விட்டு தலை வரைக்கும் ஓடும்னு வச்சுங்க. அதாவது தீய சக்தி எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு ஓடிடும். நல்ல சக்தி மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்கும். அதே மாதிரி சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த நாகலிங்க பூவிற்கு அந்த பவர் இருக்குங்க. இந்த மாதிரி பூக்களை கொண்டு நீங்க சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இது வரைக்கும் தெரியாதவங்க கூட இனிமேல் தெரிந்து கொண்டு சிவ சிவபக்தர்கள் யாராக இருந்தாலும் நம்ம சொன்ன இந்த மலர்களை கொண்டு ஒரு முறையாவது வழிபட்டு வாங்க. அதுக்கான மாற்றங்களை சிவபெருமான் கொடுப்பார்.